வணக்கம் santhu vikki cars சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம santhu vikki cars எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தென்காசி டு திருநெல்வேலி ஹைவேல மகிழ்வண்ணநாதபுரம்ன்ற ஊரில் தான் இருக்குது. நம்ம santhu vikki கார்ஸில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 10 7 சீட்டர் வந்திருக்கு. அதோட டீட்டெயில் தான் சொல்ல போகிறேன், வாங்க பார்க்கலாம். நம்ம santhu vikki கார்ஸில் நம்ம இப்போ ஃபஸ்ட்டாக பார்க்க போகிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா மகேந்திராவில் நோவோ ஸ்போர்ட்டுங்க. இந்த வண்டியோட மாடல்னு பார்த்தீங்கன்னா 2017. ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி ABS, alloy wheel எல்லாமே வந்துடும். வண்டியோட அவுட்ரு லுக் பாருங்கள். வண்டியில் மேஜரான ரெண்டு ஸ்க்ராச்சஸ் எதுவுமே இருக்காது. அப்படி வண்டியோட இன்டீரியர் காட்டும் பாருங்கள். சீட்ஸ் எல்லாம் நியூவாக இருக்குது. வண்டி இது வரைக்கும் 93,000 கிலோமீட்டர் மட்டும் தான் உங்களுக்கு ரன் ஆகிருக்கு. வண்டியில் touch screen, audio system, extra TV எல்லாமே இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம santhu vikki கார்ஸில் கோட் பண்ணிக்கிற ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 4,65,000 மட்டும்தாங்க. அதுவுமே ஃபிக்ஸட் கிடையாது, நெகஷபிள் தான். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா மகேந்திராவில் பொலிரோங்க. இந்த வண்டியோட மாடல்னு பார்த்தீங்கன்னா 2010 மாடல். இதுவுமே சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் தான் இருக்குது. வண்டியோட டயர் பாயிண்ட்ஸ்லாம் பாருங்கள், ஒரு 80% மேலேயே இருக்கும். வண்டியோட அவுட்லுக் பாருங்கள், அப்படியே மேஜராக டென்ட் ஸ்க்ராச்சஸ் எதுவுமே இருக்காது. வண்டியோட இன்டீரியர் காட்டுறோம் பாருங்கள். நீங்கள் எடுத்து சீட்ஸ் கவர் மட்டும் மாத்திரமா இருக்கும். AC, power steering, power window. இந்த வண்டிக்கு நம்ம santhu vikki கார்ஸில் கோட் பண்ணிக்கிற ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 4,20,000 மட்டும்தாங்க. அதுவுமே ஃபிக்ஸட் கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, அதையுமே அனுசரித்து பண்ணி கொடுத்துடலாம். அடுத்ததாக பார்க்க போகிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா இதுவுமே பொலிரோ தாங்க. இது ஒரு 2008 மாடல். இந்த வண்டியோட ஓனர்னு பார்த்தீங்கன்னா 3 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியை பாருங்கள். வண்டியில் மேஜரான டென்ட் ஸ்க்ராச்சஸ் எதுவுமே இருக்காது. வண்டியை வெல் நீட்னஸாக வச்சுருக்காங்க. வண்டியோட பேக் சைடு வியூ பாருங்கள். அப்படியே வண்டியோட அப்படியே இன்டீரியர் காட்டும் பாருங்கள். சீட்ஸ் எல்லாம் நியூவாக போட்டிருக்காங்க. ஒரு பர்ஃபெக்ட் கண்டிஷனில் வச்சுருக்காங்க. வண்டியில் floor mat, cut mat, noodles mat எல்லாமே போட்டிருக்காங்க. வண்டியோட சீட்ஸ் எல்லாம் பாருங்கள். AC, power steering, power window. இந்த 2008 மாடல் பொலிரோக்கு நம்ம santhu vikki கார்ஸில் கோட் பண்ணிருக்கிற ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 3,85,000 மட்டும்தாங்க. அதுவுமே ஃபிக்ஸட் கிடையாது, நெகஷபிள் தான். அடுத்ததாக பார்க்க போகிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா மகேந்திராவில் ஸ்கார்பியோங்க. இந்த வண்டியோட மாடல்னு பார்த்தீங்கன்னா 2011. இதில் மைனஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 4 ஓனர் கண்டிஷனுங்க. மற்றபடி வண்டி நீட்டாக இருக்கும். வண்டியோட டயர் பாயிண்ட்ஸ்லாம் பாருங்கள், நியூவாக போட்டுருக்காங்க. வண்டியில் மேஜரான டென்ட் ஸ்க்ராச்சஸ் எதுவும் கிடையாது. சீட்ஸ் எல்லாம் பாருங்கள், வெல் நீட்னஸாக இருக்கும். டாப் மாடல் வண்டிங்க. Power steering, power window, air bag வந்துடும். Touch screen, Android audio system. 2011 model ஸ்கார்பியோக்கு நம்ம santhu vikki கார்ஸில் கோட் பண்ணிக்கிற ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 3,98,000 மட்டும்தாங்க. அதுவுமே ஃபிக்ஸட் கிடையாது, நெகஷபிள் தான். அடுத்ததாக பார்க்க போகிற வண்டி 2006 மாடல் ஸ்கார்பியோங்க. இந்த வண்டியும் சேம் தாங்க, அதே 4 ஓனர் கண்டிஷனில் தான் இருக்குது. இந்த வண்டியில் மேஜரான டென்ட் ஸ்க்ராச்சஸ் எதுவுமே கிடையாது. டயர்ஸ் எல்லாம் நியூவாக போட்டிருக்காங்க. வண்டியோட பேக் சைடு வியூ பாருங்கள். அப்படியே சிஆர்டி இன்ஜினுங்க, உங்களுக்கு மெயின்டைன் ஃப்ரீ. வண்டியோட இன்டீரியர் காட்டுறோம் பாருங்கள். அப்படியே பேக் சைடு வியூ பாருங்கள். அப்படியே ஃப்ரண்ட்டு டேஷ்போர்டு வியூ காட்டுறோம் பாருங்கள்.
இந்த 2006 மாடல் ஸ்கார்பியோக்கு நம்ம சந்துவிக்கி கார்ஸில் கோட் பண்ணிருக்கிற ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 2,65,000 மட்டும்தாங்க. அதுவும் ஃபிக்ஸட் கிடையாது, நெகோஷியபிள் தான். அடுத்ததாக பார்க்க போகிற வண்டியும் ஒரு ஸ்கார்பியோ தாங்க. எல்லாருக்குமே பிடிச்ச ஃபேவரட்டான ஒரு கலர் பிளாக் கலரில் கொண்டு வந்துருக்குங்க. இந்த வண்டியோட நம்பர் பாருங்கள், ஃபேன்சி நம்பர் 7997. இந்த வண்டியோட டயர் பாயிண்ட்ஸ்லாம் பாருங்கள், ஒரு 80% மேலேயே இருக்கும். வண்டியை நீட்டாக அல்ட்ரு பண்ணியிருக்காங்க. அலாய் வீல்ஸ் எல்லாமே போட்டிருக்காங்க. மாடல்னு பார்த்தீங்கன்னா 2007 மாடலுங்க. இந்த வண்டிக்கு நம்ம சந்துவிக்கி கார்ஸில் கோட் பண்ணிக்கிற ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 2,85,000 மட்டும்தாங்க. அதுவும் ஃபிக்ஸட் கிடையாது, நெகோஷியபிள் தான். அடுத்ததாக பார்க்க போகிற வண்டியும் ஸ்கார்பியோ தாங்க. லோ பட்ஜெட்டுங்க. இந்த வண்டியோட மாடல்னு பார்த்தீங்கன்னா 2007. ஓனர்னு பார்த்தீங்கன்னா 4 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட டயர்ஸ்லாம் பாருங்கள், ஃப்ரண்ட் ரெண்டுமே ஒரு 60% இருக்கும். பேக் டயர் ஆவரேஜ் தாங்க. FC 2027 வரைக்கும் கரண்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் இல்லை. வண்டியோட இன்டீரியர் காட்டுறோம் பாருங்கள். சீட்ஸ் மட்டும் எடுத்து நீங்கள் மாற்றுற மாதிரி இருக்கும். ஃப்ரண்ட் டேஷ்போர்டு வியூ பாருங்கள், பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ. இந்த வண்டிக்கு நம்ம சந்துக்கி கார்ஸில் கோட் பண்ணிருக்கிற ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 2,45,000 மட்டும்தாங்க. அதுவும் ஃபிக்ஸட் கிடையாது, நெகோஷியபிள் தான். அடுத்து பார்க்க போகிற வண்டியும் லோ பட்ஜெட்டில் ஒரு ஸ்கார்பியோ தாங்க. இந்த வண்டியோட மாடல்னு பார்த்தீங்கன்னா 2006. அது ஃபேன்சி நம்பரில் வந்துருக்குங்க, 2929. வண்டியோட டயர்ஸ் எல்லாமே ஆவரேஜ் கண்டிஷனில் தான். 4 டயருமே ஆவரேஜ் கண்டிஷனில் தான் இருக்குது. வண்டியில் மேஜரான டென்ட் ஸ்க்ராச்சஸ் எதுவுமே கிடையாது. எஃப்சின்னு பார்த்தீங்கன்னா 27 வரைக்கும் உங்களுக்கு கரண்டில் தான் இருக்குது. வண்டியோட இன்டீரியர் காட்டுறோம் பாருங்கள். அப்படியே சீட்ஸ் மட்டும் எடுத்து சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். வண்டியோட ஃப்ரண்ட் டேஷ்போர்டு காட்டுறோம் பாருங்கள். இந்த 2006 மாடல் ஸ்கார்பியோக்கு நம்ம சந்துக்கி கார்ஸில் கோட் பண்ணிருக்கிற ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 2,30,000 மட்டும்தாங்க. அடுத்ததை பார்க்க போகிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா டாடா சஃபாரி ஸ்ட்ரோமுங்க. இந்த வண்டியோட மாடல்னு பார்த்தீங்கன்னா 2013. ஓனர்னு பார்த்தீங்கன்னா 2 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி ஃபேன்சி நம்பரில் வந்துருக்குங்க உங்களுக்கு 4555. வண்டியில் இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டில் தான் இருக்குது. 2 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியில் மேஜரான டென்ட் ஸ்க்ராச்சஸ் எதுவுமே கிடையாது. வண்டியோட பேக் சைடு வியூ பாருங்கள். அப்படியே வண்டியோட டயர்ஸ்னாலுமே ஒரு 60% மேலேயே இருக்குங்க உங்களுக்கு. வண்டியோட இன்டீரியர் காட்டுறோம் பாருங்கள். டாப் ரூஃப் ஏசி எல்லாமே வந்துடும் உங்களுக்கு. ஃப்ரண்ட் டேஷ்போர்டு வியூ காட்டுறோம் பாருங்கள். Audio system, power steering, power window. இந்த 2013 மாடல் சஃபாரி ஸ்ட்ரோமுக்கு நம்ம சந்துக்கி கார்ஸில் கோட் பண்ணிருக்கிற ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 4,10,000 மட்டும்தாங்க. அதுவும் ஃபிக்ஸட் கிடையாது, நெகோஷியபிள் தான். அடுத்ததாக பார்க்க போகிற வண்டியும் பார்த்தீங்கன்னா ஒரு லோ பட்ஜெட் ஸ்கார்பியோ தாங்க. இந்த வண்டியோட மாடல்னு பார்த்தீங்கன்னா 2008. ஃபேன்சி நம்பரில் வந்திருக்காங்க 3040. டயர்ஸ் நாலுமே ஒரு 80% மேலேயே இருக்கும் உங்களுக்கு. வண்டியில் எஃப்சி இன்சூரன்ஸ் எடுத்து கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 2,85,000 தான். வண்டியோட இன்டீரியர் காட்டுறோம் பாருங்கள்.
எடுத்து சீட்ஸ் கவர் மட்டும் நீங்கள் சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். வண்டியோட ஃப்ரண்ட் டேஷ்போர்டு காட்டுறோம் பாருங்கள். ஃபோர்டு எண்டவருங்க. இந்த வண்டியோட மாடல்னு பார்த்தீங்கன்னா 2011. இந்த வண்டிக்கு ஓனர் பார்த்தீங்கன்னா 3 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. டயர் நாலுமே ஒரு 60% மேலேயே இருக்கும் உங்களுக்கு. வண்டியோட அவுட்லுக் பாருங்கள். மேஜராக டென்ட் ஸ்க்ராச்சஸ் எதுவுமே கிடையாது. வண்டி வெல் நீட்னஸாக இருக்கும். வண்டியோட இன்டீரியர் காட்டுறோம் பாருங்கள். இது ஒரு ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன் வண்டிங்க. வண்டியில் 2 ஏர் பேக் எல்லாமே உங்களுக்கு வந்துடும். Front audio system, back seat காட்டுறோம் பாருங்கள். தாராளமாக ஒரு 7-8 பேர் வரைக்கும் உட்காந்து போகலாங்க. இந்த 2011 மாடல் ஃபோர்டு எண்டவருக்கு நம்ம சந்துக்கி கார்ஸில் கோட் பண்ணியிருக்கிற ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா வெறும் 4 லட்ச ரூபா மட்டும்தாங்க. அதுவும் ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் தான்.